இன்றைக்கி நம்ம முட்டையை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் பண்ணுவாங்க, முட்டை மோர்க்குழம்பு. இது வரைக்கும் யாருமே செஞ்சதே கிடையாது. இது ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணுறோம். சூப்பராக இருந்துச்சு டிஷ்ஷு. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவில் துவரம் பருப்பு. சில பேர் வந்து கடலப்பருப்பு போடுவீங்க, அந்த கெட்டி வர்றதுக்காக, ஸ்டிஃப்னஸ்க்காக. நீங்கள் எப்படியானாலும் எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அதில் பாதி வந்து மல்லி, காஞ்ச மல்லி, அதில் பாதி, அதாவது எந்த அளவுக்கு மல்லி எடுத்தோமோ அந்த மல்லியில் பாதி ஜீரகம், எவ்வளோ ஜீரகம் எடுத்தோமோ அதில் பாதி அரிசி, இது எல்லாமே சேர்த்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது கூட பச்சை மிளகாவும் சேர்த்து ஊற வைக்கிறதுனாலும் ஊற வச்சுக்கோங்க. நான் ஊற வைக்கல, டேரெக்டாக அரைக்க போகிறேன், அதனால் போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் துருவிருந்தீங்கன்னா அரைக்க வேண்டாம், நம்ம ஊற வச்சிருக்கிறதும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு துருவின மாதிரி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. பார்த்தீங்கன்னா தெரியும், துருவி எடுத்த மாதிரி நான் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போது இது கூட வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அந்த பருப்பு எல்லாமே, அது எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணியோடய சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து ஊறினது கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கோங்க. அது கீழே ஊற்றிடாதீங்க, ஏன்னா அந்த டேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் இறங்கியிருக்கும். அதனால் தண்ணியை ஊற்றிடாதீங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது, கொர கொரன்னு இருக்கக்கூடாது. மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா நைஸாகவும் இல்லை, ரொம்ப கொர கொரனும் இல்லை. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். மிக்சியில் நிறையா இருக்கேன்னு தண்ணி ஊற்றி எதுவும் ஊற்ற வேணாம். அது கூட வந்து மோரை சேர்த்து அரைச்சிடலாம். கெட்டியான தயிர், புளிச்ச தயிர் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஒரு கப் அளவில் எல்லாமே சேர்த்தோம் நம்ம பருப்பு. இப்போ ரெண்டு கப் அளவில் தயிர், புளிச்ச தயிர், நல்லா கெட்டியான தயிரை தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தவாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக ஜீரகம், கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி வேணும்னா இஞ்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இஞ்சி ஃப்ளேவர் வந்து ஆட் பண்ணலை. அப்புறம் காரம் மசாலா எதுவுமே போட போகிறதில்ல, அதனால் இந்த பட்டை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம்.
காரத்துக்கு கொஞ்சமாக.
இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா, அதை வந்து இது கூட சேர்த்துலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, சிம்லேயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிடும், அது இருக்கிறதுனால பிடிச்சிடும். இதை ஊற்றிட்டு இது கூட வந்து ஒரு கப் அளவில் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பவுல்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தயிர், அந்த தயிரையும் பார்த்தீங்கன்னா இது கூட ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அடித்து நல்லா தண்ணியாக ஆயிடுச்சு. இந்த மோரை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட முட்டையை ஆட் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெண்டு முட்டை இதுக்கு நான் ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை உடச்சி தான் ஊற்றுறோம் டேரெக்டாக. அதனால் டேஸ்ட்டுன்றது அந்த புளிப்பு அந்த மசாலா எல்லாமே முட்டையில் சேர்ந்து முட்டை நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. மோர்க்குழம்பு பிடிக்குன்றவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முட்டை ஹோலாகவே மஞ்சளும் சேர்ந்து இருக்கணும்னா நீங்கள் அதை மிக்ஸ் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கலாம். ஆனால் எனக்கு லைட்டாக வந்து அது கூட மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகணுன்றதுனால லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அது வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகாது, பட் ஆனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணும்போது அந்த மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா மஞ்சக்கருவிலையும் கொஞ்சம் இறங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூடி போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் சிம்லேயே வைங்க, பெருசாக வைக்க வேண்டாம். சிம்லேயே வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து கலரும் மாறிடுச்சு, முட்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஷேப்பும் வந்துருச்சு. இப்போ இது கூடயே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு முட்டை மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் முட்டை அழகாக நல்லா ரவுண்டாக நல்லா வெந்து வந்துடுச்சு. ரெண்டு முட்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குது. உங்கள் வீட்டில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் cook and gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.